விஞ்ஞான உண்மைகள் தான் முக்கியமே தவிர யார் சொல்கிறாங்கன்றது முக்கியமில்லை. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. மெய்ப்பொருள் காண்பதறிவு. எது உண்மைன்னு கண்டுபிடிச்சி அதை நம்ம ஏற்றுக்கொள்ளணும். நமக்கு என்ன தோணுதோ, புலப்பாடுகள் வேற. சில நேரம் உங்களுக்கு புலப்படலாம் இது இப்படி இருக்கும் அப்படின்னு, ஆனால் உண்மைகள் வேறாக இருக்கலாம். அதனால் புலப்பாடுகளை வச்சு நம்ம எடை போடக்கூடாது. போலி மருத்துவர்கள் இதை பற்றி கவலைப்படுறதில்லை. அவங்க வந்து போலியான கருத்துக்களை சொல்லி அந்த பேஷண்ட்டை கொண்டு வர்றதை முயற்சி பண்ணுறாங்க. போலியான கருத்துக்கள் வேறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் இங்கிலாந்து ஜேர்னல் ஆஃப் மெடிசனில் மிகப்பெரிய ஒரு ஆய்வு கட்டுரை வந்தது. கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு பேரை வச்சு சுய இன்பம் பண்ணுவது தவறா சரியா, அதனால் எதுவும் கெடுதல் வருதான், அதில் முழுமையாக நிரூபிக்கப்பட்டிருக்கு. சுய இன்பம் எந்த கெடுதலையும் உண்டு பண்ணுறதில்ல, அது இயல்பானது. இப்போது மகாத்மா காந்தி, மகாகவி பாரதி எல்லாம் பதிமூணு வயதில் திருமணம் பண்ணி பதினாலு வயதில் குழந்தை பெற்றுட்டாங்க. இப்போ இருக்கிற ஒரு இளைஞனுக்கு வந்து சராசரியாக திருமண வயது இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது, முப்பத்தி ரெண்டெல்லாம் ஆயிடுது. ஒரு பதிமூணு வயதுலேருந்து முப்பத்தி ரெண்டு, முப்பது வயது வரை ஒரு பதினேழு வருடங்கள் செக்ஸ் ஆர்வமே இல்லாமல் அவர் வாழ முடியுமா? அப்போ செக்ஸ் ஆனு அவருக்கு ஆர்வம் வந்தால் அவர் வெளியே போய் வேறு பெண்களோட செக்ஸ் பண்ணலாமா? ஹெச்ஐவி தொற்று வரலாம், தேவையற்ற குழந்தை, பால்வினை நோய்கள்லாம் இருக்குது. அப்படி இருக்கும்போது சுய இன்பம் தான் சேஃபஸ்ட்டு, பெஸ்ட்டு. இதை உலக சுகாதார நிறுவனம் அறிவுறுத்துகிறது.